ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, அடியேன் அநேக தவசீலர்களை, குருமார்களை, முனிவர்களை, ஞானிகளை மானசீகமாக வணங்கி வருகிறேன். நீங்களும் அப்படித்தான் வணங்கி வருகிறீர்கள். அவர்கள்தான் நம்மை வழி நடத்துகிறார்கள், வாழ்த்துகிறார்கள். அதனால்தான் நாம் வளமாக, நலமாக, வெற்றிகரமாக வாழ்ந்து வருகிறோம். பாபாவுடைய திருவடியை தஞ்சமடைந்த பின் அநேகமாக யாருடைய திருவடியையும் அடியேன் வணங்குவதில்லை. ஆனால் சொல்லிக் கொள்ளும்படியாக ஒரு சில குருமார்களை நான் மனதிலே இன்னும் பதித்து மதித்து வாழ்ந்து வருகிறேன். நான் சிறு வயதிலே தரிசனம் செய்த அந்த காஞ்சிமா முனிவர் அவரே சிவன் என்பதை அப்பொழுது நான் அறிந்தேன் இல்லை, தெரிந்தேன் இல்லை. அதனால் வீழ்ந்து கிடந்தேன் பல நாள் இந்த வேதனையான வாழ்க்கையில். பிறகுதான் புரிந்தது அவரும் சிவனுடைய அம்சம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த நேரத்திலே அதை புரியாமல் அவரை மதித்தேன் இல்லை. எங்கோ தொலைவிலிருந்து அவரை பார்த்து, இவரா இவரா அந்த மகான், இவ்வளவு எளிமையாக இருக்கிறாரே, இவரா அந்த சிவனுடைய அம்சம் என்று நான் வியந்தேன். அப்பொழுது நான் பணிந்தேன் இல்லை. இப்பொழுது நான் பணிகிறேன். மானசீகமாக அந்த மலையை பார்த்து இந்த மடுவிலே வீழ்ந்து பணிந்து அவரை நிமிர்ந்து பார்க்கிறேன். மலையை பார்ப்பது போல அந்த காஞ்சிமா முனிவரை பார்க்கிறேன். காஞ்சி பெரியவரை தொழுகிறேன். ஏன் தொழுகிறேன் தெரியுமா? அவரிடத்திலே ஒரு சம்பவம் நடந்தது. அவர் செய்கிறார், அந்த அற்புதத்தை செய்கிறார். பாபா அன்று செய்தது போல இவரும் அந்த அற்புதத்தை செய்தார். அதை நான் உணர்கிறேன். அதை உங்களுக்கும் உரைக்கிறேன். அது உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். தன் பக்தர்களுக்கு இடர் வருவதை முன்கூட்டியே அறிந்து அதற்கான நிவர்த்தியுடன் அனுப்புகின்ற அந்த மகானுடைய கருணை உள்ளத்தை எப்படி அளவிட முடியும்? எப்படி அளவிட முடியும்?
பெரியவாளை பார்க்க வருகின்ற கூட்டம் பெரும்பாலும் நிரந்தரமானது. யார் யார் எங்கிருந்து வருகிறார்கள் என்பதையும் பெரியவா நன்றாகவே அறிந்து வைத்திருந்தார். அன்றைக்கு ஒரு கூட்டத்திலே ஒரு மூதாட்டி பகவானுடைய அருட்கடாட்சத்திற்காக நின்று கொண்டிருந்தார். சேவை முடிந்ததும் ஒரு தட்டிலே சில பழங்களை வைத்து அந்த அம்மையாரை எடுத்துக்கொள்ளச் சொல்கிறார் பெரியவா. மிகவும் திருப்தியாக பழங்களை எடுத்துக்கொண்ட அந்த அம்மையார் பழத்தோடு சேர்ந்து வந்த மெல்லிய மரிக்கொழுந்து காம்பு ஒன்றை எடுத்து கீழே போட்டுவிட்டு பழங்களை மட்டும் எடுத்து பையிலே போட்டுக்கொண்டார். அடியேன், அதை ஏன் கீழே போட்டு விட்டே? அது உபயோகமாக இருக்கும், அதையும் எடுத்துக்கோ என்று சொன்னார் காஞ்சி மகான் சிரித்தவாறே. பெரியவா சொல்லிட்டாரே, பெரியவா சொல்லிட்டாரே என்பதற்காக அந்த அம்மையாரும் அந்த மறிக்குழந்தை அந்த காம்பை எடுத்து தன்னுடைய பையிலே போட்டு பத்திரப்படுத்தி கொண்டார். ஏன் இதை பத்திரமாக எடுத்து போகச் சொல்கிறார் என்றெல்லாம் அந்த அம்மாள் அப்பொழுது யோசிக்கவே இல்லை. மகானிடத்திலே கேட்கவும் இல்லை. மகான் சொன்னதை அப்படியே செய்து விட்டார். நாம் பாபா சொல்வதை கேட்கிறோமா? அதுபோலத்தான் பாபா அப்பா சொல்வதை கேட்டால் அன்றைக்கு அந்த மகான் சொன்னதை அந்த கேட்டதனுடைய அந்த மகிமை என்னவென்பதை இப்பொழுது நாம் சில நேரத்திலே சில நொடிகளிலே புரிந்து கொள்ளப் போகிறோம். அதுபோலத்தான் பாபா சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும். நான் கேட்கிறேன், எனக்கு நல்லது நடக்கிறது. நீங்களும் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். அந்த பெண்மணி தன்னுடைய ஊருக்கு போக பஸ்ஸிலே ஏறி அமர்ந்து கொண்டார். பஸ் புறப்பட்டதும் அப்படி ஒரு தூக்கம், நல்ல தூக்கம். அருகிலே அமர்ந்திருந்த பெண் தூங்குகின்ற அந்த அம்மையாருடைய பையிலிருந்து பணப்பையை திருடிக் கொண்டாள். பணப்பையை திருடிக் கொண்டாள். கண்டக்டர் வந்தார். டிக்கெட் எடுக்க வேண்டுமல்லவா? குரல் கேட்டு விழித்து எழுந்த அம்மையார் பையிலே பணப்பையை தேடினார். அது அங்கே இல்லை. பக்கத்தில் இருந்த பெண்ணின் கையில் இருந்தது. அது என்னுடைய பர்ஸ் என்று இந்த அம்மையார் பதற்றத்திலே கதற, இல்லை இல்லை, இது என்னுடையதுதான் என்று பக்கத்தில் இருந்த பெண் சொல்ல அங்கே ஒரே கலேபரம் ஆகிவிட்டது. பர்சில் இவ்வளவு பணம்தான் இருக்கிறது என்று கச்சிதமாக சொல்கிறாள் எடுத்தவள். கச்சிதமாக சொல்கிறாள். அவள் எண்ணியும் வைத்து விட்டாள். அதற்குள்ளாக இந்த அம்மையார் தூங்குகின்ற பொழுதே அதை எண்ணியும் வைத்துக் கொண்டாள் என்பதுதான் பர்சினுடைய நிஜ சொந்தக்காரிக்கு மட்டுமே தெரியும். கண்டக்டரோ யாரை நம்புவது என்று தெரியாமல் தத்தளிக்கிறார்.
அப்பொழுதுதான் அந்த அம்மையாருக்கு பெரியவா மறிக்கொழுந்து காம்பை பத்திரமா எடுத்துக்கொண்டு போகச் சொன்னது பளிச்சென்று ஞாபகத்துக்கு வந்தது. கண்டக்டர் சார், கண்டக்டர் சார், அந்த பர்சில் வேறொரு வஸ்துவும் இருக்கிறது, அது என்னவென்று இந்த பெண்ணை சொல்லச் சொல்லுங்கள். திருடியவளிடமிருந்து, அந்த திருடினாலே அவளிடத்திலிருந்து இதற்கு எப்படி பதில் வரும்? நான் சொல்கிறேன். மறிக்கொழுந்தின் சிறிய காம்பு ஒன்று உள்ளே இருக்கிறது. வாசனை உள்ளது மறிக்கொழுந்து. வேண்டுமானால் அந்த பர்ஸை திறந்து பாருங்கள், தெரியும் என்று சொல்லுகிறார் இந்த அம்மையார். கண்டக்டர் புதியவளிடமிருந்து பர்ஸை வாங்கி பார்க்க உள்ளே அந்த மறிக்கொழுந்து காம்பு பத்திரமாக இருக்கிறது. பிறகு என்ன? பிறகு என்ன? திருடியவள் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டாள். அம்மையாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவள் மன்னித்து விடப்பட்டாள். மன்னித்து விடப்பட்டாள். தன் பக்தர்களுக்கு இடர் வருவதை முன்கூட்டியே அறிந்து அதற்கான நிவர்த்தியுடன் அனுப்புகின்ற அந்த மகானுடைய கருணை உள்ளத்தை எவ்வாறு நாம் அளவிட முடியும்? எவ்வாறு நாம் அளவிட முடியும்? அதுபோலத்தான் இன்றைக்கும் நம்முடைய பாபா சொல்லிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ எத்தனையோ அறிவுரைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். சச்சரித்திரத்தின் மூலமாக இப்படி சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருக்கிற எத்தனையோ பக்தர்களின் மூலமாக அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். கேட்டால்தானே, கேட்டால்தானே கேடு விளையாமல் இருக்கும். நாம் நல்லவற்றை நட வேண்டும் நம்முடைய நெஞ்சத்திலே, நம்முடைய உள்ளத்திலே. பிறகென்ன? நல்லவை வளரும், நல்லவை வளரும், மலரும், நம்முடைய வாழ்க்கையும் வளரும், மலரும். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.